வெங்காடு ஊராட்சியில் சாலை விரிவாக்க பணியை தடை செய்ய கோரியும், மாற்று சாலை அமைக்க நிலம் கையகப்படுத்துவதை ரத்து செய்ய கோரியும் ஆட்சியரிடம் ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் பொதுமக்கள் மனு. காஞ்சிபுரம் மாவட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக மக்கள் நல்லுறவு மைய கூட்டங்கில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியரிடம் வெங்காடு ஊராட்சி மன்ற தலைவர் அன்னக்கிளி உலகநாதன் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை மனு வழங்கினர். அந்த மனுவில் திருபெருமந்தூர் ஊராட்சி ஒன்றியம் வெங்காடு ஊராட்சியில் சுமார் ஆயிரத்து ஐநூறு குடும்பங்களுக்கு மேல் வசித்து வருகின்றனர். தற்போது சாலை விரிவாக்க பணி துவங்க நில அளவு எடுக்கப்படுவதாகவும், அங்கே வசிக்கும் வீடு மற்றும் நிலங்களை கையகப்படுத்தப்பட்டால் தங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கும் என்றும் பல தலைமுறையாக வாழ்ந்து வருவதாகவும், ஏற்கனவே வெங்காடு ஊராட்சியில் சிப்காட் சாலையில் நாவலூர் வழியாக ஊராட்சிக்குள் வருவதாகவும், சிப்காட் சாலையை பயன்படுத்துமாறும் தங்கள் இடத்தை பயன்படுத்த வேண்டாம் என கோரிக்கை மனுவை மாவட்ட ஆட்சியரிடம் ஊராட்சி மன்ற தலைவர் அன்னக்கிளி உலகநாதன் வழங்கினார். இந்நிகழ்வில் வெங்காடு ஊராட்சி முன்னாள் தலைவர் மற்றும் வெங்காடு ஏரி நீர்ப்பாசன சங்க தலைவருமான வெங்காடு உலகநாதன், துணைத்தலைவர் தமிழ்ச்செல்வி ரவிச்சந்திரன், கிராம நாட்டாமைக்காரர், பொதுமக்கள் ஏராளமானோர் பங்கேற்று மனு அளித்தனர்.